மனிதர்கள் பூமியில் சுமார் 2.5 மில்லியன் ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் டைனோசர்கள் சுமார் 160 மில்லியன் ஆண்டுகளாக பூமியை ஆண்டுட்டு வந்தது. இது மனிதர்கள் இருந்ததை விட கிட்டத்தட்ட 64 மடங்கு அதிகம். டைனோசர்கள் அதோட உணவை வயிற்றுல அரைக்க பெரிய பாறைகளை அடிக்கடி விழுங்கியிருக்கு. டைனோசர்கள் அண்டார்டிகா முதற்கொண்டு அனைத்து கண்டங்களிலும் வாழ்ந்தது. ஒரு சில டைனோசர்கள் 200 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. டைனோசர்களோட உருவத்துக்கும் மூளைக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்திருக்கு. மிகவும் புத்திசாலித்தனமான டைனோசர்களில் ஒன்று ட்ரூடன்கிற வேட்டையாடும் பறவை போன்ற dinosaur. அது ஏறக்குறைய 11 அடி உயரம் வரை இருக்கும். இன்னைக்கு இருக்கிற பறவைகளோட அளவுக்கு தான் அதோட மூளை அளவு இருந்திருக்கு. ஆனால் ட்ரூடனுக்கு மனிதர்களை போன்ற ஸ்டெரோஸ்கோபிக் பார்வை இருந்திருக்கு. அதே போல் ஸ்டெகோசரஸுங்கிற டைனோசரோட உடல் ஒரு வேன் சைஸ் அளவுக்கு இருந்திருக்கு. ஆனால் மூளை மட்டும் ஒரு வால்நட் சைஸ் அளவுக்கு தான் இருந்திருக்கு. சில டைனோசர்கள் 100 அடிக்கு மேலே நீளம் கொண்டதாகவும் இருந்திருக்கு. பேபி முசாரஸ்ங்கிற dinosaur தான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகச்சிறிய dinosaur. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய dinosaur முட்டைகளோட சைஸை பார்த்தோம்னா சுமார் 19 அங்குல நீளம் அளவில் ரொம்ப பெருசாக இருக்கும்.